எஸ்.வேலங்குடி அங்காளம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா எஸ் வேலங்குடியில் மாங்கல்ய பலம், திருமண பலம், சந்தான பாக்கியம் தந்து மக்களை காத்து அருள் பாலிக்கும் பழமையான பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் முற்றிலும் திருப்பணி முடிந்து விநாயகர், வீரபத்ரர் உள்ளிட்ட பரிவார தேவதைகளுக்கு திருப்பணி முடிந்து யாகசாலையில் சகல புண்ணிய நதி தீர்த்தங்களை கடங்களில் வைத்து மங்கள இசையுடன் அனுக்ஜை, விநாயகர் வழிபாடு, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம், திரவிய ஆகுதி, கோபுரத்தில் கலசம் வைத்தல், கோ பூஜை, லக்ஷ்மி பூஜை செய்து யாக வேள்வி நடந்தது. தொடர்ந்து நான்காம் கால பூஜை முடிவில் பூரண ஆகுதி செய்து மேலதாளங்கள் முழங்க மதுரை ஆதீனம் இருநூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் குன்றக்குடி ஆதீனம் நாற்பத்தி ஆறாவது குருமகா சன்னிதானம் சீர்வளச்சீர் பொன்னம்பல அடிகளார் துலாவூர் ஆதீனம் கைலை மணி சைவ சித்தாந்த ரத்தினம் ஸ்ரீலஸ்ரீ நிரம்ப அழகிய தேசிகராகிய ஞான பிரகாச தேசிக சுவாமிகள் திண்டுக்கல் சிவபுரம் ஆதீனம் முதலாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக சுவாமிகள் அருளாசியின்படி துலாவூர் ஆதீனம் கைலைமணி சைவ சித்தாந்த ரத்தினம் ஸ்ரீலஸ்ரீ நிரம்ப அழகிய தேசிகராகிய ஞானப்பிரகாச தேசிக சுவாமிகள் திண்டுக்கல் சிவபுரம் ஆதீனம் முதலாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக சுவாமிகள் முன்னிலையில் கடங்கள் புறப்பட்டு கோவில் கோபுரத்தை அடைந்து கருடன் வட்டமிட கும்பாபிஷேகம் நடந்தது. விழாவில் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவில் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருப்பணியை அருவியூர் வடக்கு வளவு நகரத்தார்கள் செய்தனர். சர்வசாத பணிகளை மணப்பாறை சிவ ஆகமரத்தினம் முத்துக்கண்ணன் சிவாச்சாரியார் செய்தார். விழா ஏற்பாடுகளை சங்கரமூர்த்தி தேசிகர், ராஜரத்தின தேசிகர், ராஜமாணிக்க தேசிகர் குடும்பத்தினர், அங்காளம்மன் கோவில், கருப்பர் கோவில் பரம்பரை பூஜக நிர்வாக ஆகுதார், சாமியடிகள், பூசாரிகள், வேலங்குடி ஊரார், மலம்பட்டி ஊரார் மற்றும் கிராமத்தார்கள் சிறப்பாக செய்தனர்.
இந்த மண்ணில் பிறக்கின்ற இந்த பெருமளுக்கு நன்னீராட்டு பெருவிழாவை பார்த்து திருநீரும் ஒரு குங்குமம் எடுத்து
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஐயன் வந்து அறுபத்தோரு பேரை அங்கமும் பத்திரம், தங்கமும் பத்திரம், தாங்கி வந்த குழந்தைகளும் பத்திரம். அற்புதம். குத்து விளக்கை பார்த்து குலவிளக்கு வந்து குத்து விளக்கு வேளாண் அமைப்பு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள்.
அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பித்துக் கொண்டு கூட்டம் அதிகமாக நிகழ்வாக தீப ஆராதனைகள்.
அமிர்தம் ஸ்ராவய ஸ்ராவயோக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
ஒரு மாலை கொடுக்கல என்ன? சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. கார்த்திகாயன்யாய வித்மகே கன்யாகுமரிஞ்ச தீமஹி தன்னோ துர்க்கே பிரசோதயாத். மகாமனோ கானாம்பிகாய வித்மகே மகாதவாய தீமஹி தன்னோ கௌரி பிரசோதயாத். பிரமணோத்பதி பிரம்மா சோமயத்து சதாசிவம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். அகோர வீரபத்ர சாமினே நமः.